அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு சிறுகதையை பற்றி பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்றேன். அவரவர் வாழ்க்கை, அதான் கதையின் தலைப்பு. அந்த பெண் வந்து ஒரு அரசு அதிகாரி. வேகமாக கார் ஓட்டி போயிட்டு இருக்கிறா. அந்த ஊருக்குள்ளே நுழையும் போதே அவளுக்கு தோணுது, தங்கச்சியை பார்த்துட்டு போயிடலாமா, சரி வேலை முடிஞ்சு வரும்போது தங்கச்சியை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு நினச்சிட்டு வண்டி ஓட்டி போயிட்டே இருக்கா. அங்கே போனால் அங்கே அவளுக்காக காத்திருக்கிற மக்கள் கூட்டம் அங்கே உட்காந்துருக்குறாங்க. ஒரு அரசு உதவி வழங்கும் திட்டத்துக்கு சரியான ஆவணங்கள் இருக்கான்னு சரி பார்க்குறதுக்கு தான் இவங்க போகிறாங்க. இவங்க அரசு உயர் அதிகாரி இந்த பொண்ணு. இவங்க போய் காரை ஓட்டி போய் நிறுத்தி இறங்கும் போதே பார்க்குறாங்க அந்த மக்கள், இவளே கார் ஓட்டிட்டு வர்றாளா, இவ்வளோ நேரம் நம்ம வெயிலில் காற்று கிடக்குறோம், பெரிய இவ மாதிரி வர்றா அப்படின்றது அவன் முகத்தில் எல்லாருக்கும் தெரியுது. பொதுவாகவே பெண்கள் ஒரு கார் ஓட்டினாலோ ஒரு பைக் ஓட்டினாலோ இந்த பார்வை வந்து தொடக்க காலங்களில் ரொம்ப இருந்துச்சு, இப்போ ஏன் இருக்குது, அதை பதிவு செய்ய விரும்புகிறேன் நான். வந்து இறங்குனதும் எல்லாரும் பார்க்குறாங்க, எதுக்கு இவ வந்திருக்கிறா, இவ்வளோ நேரம் ஆகி லேட்டாக்கி வந்திருக்காளே. ஆனால் இவங்களுடைய அதிகாரிகளும் இருக்காங்களா, அவங்களும் காத்திருக்கிறாங்க. காத்திருக்கிறதுல அதிகாரிகளுக்கு பிரச்சனை இல்லை, காத்திருந்தாலும் அவங்களுக்கு சம்பளம். ஆனால் மக்கள் வெயிலில் காத்திருந்தவங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு நாள் வேலையை விட்டுட்டு வந்திருக்கிறாங்க. அரசு தரும் உதவித்தொகை 1000மோ 2000மோ அதை வந்து கொடுத்துட்டு போக வேண்டியதானே, அதுக்கு எதுக்கு இத்தனை வரமுறைகள் வைக்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொரு மனசுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஆதங்கம், குழப்பம், பேச்சு எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சிலர் வந்து கொடுத்தா எல்லாருக்கும் ஒன்றா கொடுக்க வேண்டியதானே, அது என்ன வரமுறை, இது வேணும் அது வேணும்னு கேட்கறது அப்படின்றாங்க. ஏன்னா அவங்க ஈர்க்கப்பட்ட ஆட்கள், இருந்தாலும் அரசு கொடுக்குதே, சும்மா தானே வாங்குவோம் அப்படின்றதுல அவங்கெல்லாம் நிற்கிறாங்க. அப்போ இவன் என்ன செய்யறா, இந்த பொண்ணு அதிகாரி வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வணக்கம்லாம் சொல்லிட்டு ஆமான்னு திட்டத்தை விளக்கி சொல்கிறா. விளக்கி சொல்லிட்டு இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும், ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, இந்த டிஜிட்டல் கார்டு எல்லாம் கொண்டாந்து வரிசையாக வந்து பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக உட்கார்றான். உட்காந்ததும் அது இன்னொருத்தர் அந்த பக்கம் ஓரமாக இன்னொருத்தன் இதை செல்ஃபோனில் பதிவு பண்ணுறான். அப்பயே தெரிஞ்சு போச்சு இவளுக்கு, லேட்டாக வந்தால் வந்துட்டு ரெண்டு வார்த்தை பேசிட்டு உட்காந்துட்டாரு, இப்போ சோசியல் மீடியாவில் போட்டு இது பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் தான் கதை தொடங்குது. உங்களுக்கு என்ன தெரியும், நான் வர்ற வழியில் 2 முகாம் முடிச்சுட்டு தான் இங்கே வந்திருக்கிறேன். இந்த முகாமுக்கு இங்கே வர்ற வழியில் என்னுடைய டிரைவருக்கு திடீர்னு மயக்கம் ஆகிப்போச்சு. அவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு வர்றதுனால நானே கார் ஓட்டிட்டு வர வேண்டியதாகி போச்சு. இதெல்லாம் இவங்களுக்கு தெரியுமா, சரி அப்படின்னு நினச்சிட்டு இதை மனசுக்குள்ளே ஓட்டிக்கிட்டே இருந்து உட்கார்றா. இவங்கெல்லாம் வரிசையாக பேர் கொடுக்கும். சரின்னு அதிகாரிகளை கூப்பிட்டு நீங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி தங்கச்சி வீட்டுக்கு வர்றா. தங்கச்சி வீட்டுக்கு வர்றோம். தங்கச்சி அக்காவை பார்த்தா சந்தோஷமாயி வா வா உட்காரு, காஃபி போட்டு தரேன்னு காஃபி போட்டு கொடுக்குறாங்க. நான் கிளம்புறேன் அப்படின்னு, இல்லை இல்லை சாப்பிட்டு தான் போகணும், கொஞ்சம் நேரம் இருன்னு சாப்பாடையும் செஞ்சு சமைச்சு கொடுக்குது தங்கச்சி. தங்கச்சிட்ட சாப்பாடை சாப்பிட்டுட்டு வேகமாக கிளம்பி வர்றான். வந்து தன்னுடைய அலுவலகத்துக்கு போய் இத்தனை நேரம் நடந்த முகாமுடைய ரிப்போர்ட் எல்லாம் எழுதி கொடுத்துட்டு சரி பண்ணிட்டு வீட்டுக்கு வர ரொம்ப லேட் ஆயிடுது. வரும்போது செக்யூரிட்டிகிட்ட கேட்குறாங்க, ஐயா வந்துட்டாரான்னு. அவர் கணவர் இன்னும் வரல அப்படிங்கிறாரு. அப்போ வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா சாப்பாடு எல்லாம் மேஜையில் எடுத்து வச்சிருக்கு. இப்போ சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா இவ சாப்பிட்டு முடிச்சா தான் இவருடைய பணிப்பெண்கள் அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க மற்ற வேலையை பார்க்க பாத்திரங்கள் வரும், மற்ற வேலைக்கு போவாங்கன்றனால அதையும் யோசிக்கிறா. சரி ஐயா என்ன வரலையானதும் சரிம்மா அப்படின்ட்டு இவ சாப்பிட ஆரம்பிக்கும் போது அவரும் வந்துடுறாரு. வரும்போதே அவர் சொல்றாரு, நான் சாப்பிட்டேன் நீ சாப்பிடு அப்படிங்கிறாரு. அவர் மேல் வர்ற அந்த பழ வாசனை இவருக்கு உணர்த்துது அவர் என்ன சாப்பிட்டு வந்திருக்காருன்னு. அவரும் அரசு அதிகாரி. இவ சாப்பிட்டு முடிச்சு போறக்குள்ள அவர் அசந்து தூங்கிடுறாரு அவர். அப்போ தோணுது இவளுக்கு, இது என்ன வாழ்க்கை, நம்ம போகிறோம் வர்றோம், இரவாயிருது தூங்கிடுறாங்க அப்படின்றப்ப தங்கையோட நினைவு வருது. தங்கைக்கு வந்து இவளுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்கும்போது ஒரு பையன் வர்றாரு சொந்தத்தில் எல்லாம் பார்க்கும்போது இவர் அதிகாரியாக இருக்கிறா அப்படின்றப்ப அவர் கொஞ்சம் குறைவான வேலையில் இருக்கிறதுனால இவ என்ன சொல்லிடுறா, என்ன அவர்கிட்டே தெளிவாக பேசி நமக்குள்ள இவ்வளோ ஏற்றத்தாழ்வு இருக்குது, நம்ம கல்யாணம் பண்ணால் இது சரியாக வராது, பின்னாடி ஏதாவது ஒரு மனத்தாங்கல் ஏற்படும், பதவியின் பொருட்டோ நம்மளுடைய இப்போ நிலைகளை பொருட்டோ அது சரின்னு புரிஞ்சா அவர் வந்து பரவாயில்லைன்னு அவங்க தங்கச்சியை கட்டிக்கிறார். அப்போ ஊரார் உறவினர் எல்லாமே இவ இப்படி பண்ணிட்டாலே அதாக்கும் இதாக்கும் என்ன ஏதோ காரணமோ ஏதோ அப்படின்னு இவங்க சொன்னாங்க. அவருடைய நோக்கம் என்ன, தன்னுடைய பணி இந்த மாதிரி இருக்கு, இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல இதில் செட்டில் ஆகி கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்கும்னு அவர் நினைச்சது. ஆனால் கல்யாணம் பண்ணப்போ சம அளவு தகுதியுள்ள ஒருத்தரை தான் கல்யாணம் பண்ணா. ஆனால் அவருக்கும் இவருக்கும் அரசாங்கம் கொடுக்குற வேலை தொடர்ந்து அலைச்சலாகவே இருக்கிறதுனால இருவரும் சந்திச்சுக்கிட்டு பேசுறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ கடைசியில் இது எல்லாம் இவ்வளோ விஷயம் சொல்லிட்டு வந்தப்ப முதர்ந்து பார்த்தீங்கன்னா தான் காரில் போய் இறங்குனதே ஒருத்தன் வந்து வேற மாதிரி பார்க்குறான், ஒரு இவனை பொம்பளை கார் ஓட்டிட்டு வர்றான் அப்படின்னு. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு விதமான என்ன விருப்பங்கள் இருக்கு. ஒருத்தனுக்கு பணம் உண்மையிலே தேவைப்படுது, ஒருத்தனுக்கு தேவையில்லை, இருந்தாலும் அரசாங்கம் கொடுக்குதுன்னு வாங்க வந்தவன் அவன் ஒன்று சிந்திக்கிறான். டிரைவரை வச்சு வர வேண்டியதுனா டிரைவர் வந்து முடியாமல் இவ சேர்த்தது யாருக்குன்னு தெரியாது. தங்கை வீட்டுக்கு போயிட்டு தங்கை வந்து கிளம்பும்போது நானே உன்னை இறக்கி விட்றேன்னு இவ சொல்லும்போது தங்கை சொல்லுவா, நீ அரசு வண்டியில் வந்திருக்க விட்டா எனக்கு பிரச்சனை ஆயிரும், இது நாளைக்கு எல்லாரும் கேட்பாங்க என்ன கவர்மெண்ட் வண்டியிலலாம் வர்றீங்கன்னு. ஸோ ஒவ்வொருத்தரும் இப்படி சிந்திச்சுட்டே வரும்போது அதுக்கடுத்து கடைசியில் கணவர் வந்து அசந்து தூங்கிட்டாரு. தன்னுடைய வாழ்க்கையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கப்போ அவர் தங்கையுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறா. இது எல்லாம் பார்க்குறப்போ இது அவரவர் அமைத்த வாழ்க்கை, அவரவருக்கு அமைந்த வாழ்க்கை, இது இப்படித்தான் அப்படின்ற முடிவில் கதை முடியுது. நானும் இதுதான் சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த வாழ்க்கைக்கு பின்னால் என்னென்ன நடக்குது அப்படின்றது அவரவருக்கு மட்டும்தான் தெரியும். இதை வெளியிலேருந்து பார்க்குற எல்லாருமே, அது சோசியல் மீடியா வந்த பிறகு பெரும்பாலும் ஜட்ஜுகளாக தான் மாதிரி தீர்ப்பு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் அவரவர் வாழ்க்கை என்ன, அதுக்குள்ள பின்னாடி என்னென்ன காரணங்கள்ல என்னென்ன நிகழ்வுகளுக்குள்ள அவங்க சந்திச்சு சமாளிச்சு வர்றாங்கன்றது தெரியாது. ஆகவே யாரும் யாரையும் ஒரு நீதிபதி போல பார்த்து தீர்ப்பு சொல்லாம தன்னுடைய வாழ்க்கை மட்டும் பார்த்துட்டு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டு இந்த கதையை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.